திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கை. மக்கள் நாம் மக்களாகிய நாம் எந்த இடத்தில் நாம் ஏமாற்றப்பட்டோம் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை. கடைசி வரியை, இந்த திட்டங்களை மத்திய அரசு மீண்டும் கொண்டு வர முயற்சித்தால் அதனை விவசாயிகளின் நலன் காக்கும் திமுக அரசு தடுத்து நிறுத்தும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவிக்கிறார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்றால் என்னென்றால், இந்த குறிப்பிட்ட இந்த அறிவிக்கப்பட்ட இந்த வேளாண் மண்டலங்களில் அரசுடைய எந்த திட்டமும், நாங்கள் ஈத்தேன் எடுக்கிறோம், மீத்தேன் எடுக்கிறோம், சாலை விரிவாக்கம் செய்கிறோம், நிறுவனத்தை கட்டுகிறோம், இல்லை ஒரு இப்ப சிப்காட் மாதிரியான ஒரு தொழில் பூங்கா அமைக்கிறோம், இது போல எந்த திட்டமும் இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திற்குள் வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், இது இங்கிருக்கிற தமிழ் மக்களுக்கும் அண்டை மாநிலத்தில் இருக்கிற மக்களுக்கும் அயல்நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் சோறு உணவு கொடுக்கக்கூடிய, உணவை விளைவித்து விளைவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மண்.